Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு Lunch Vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரீயாக ஒரு Lunch Vlog எடுத்து ரொம்பவே நாளாயிருச்சு. லாஸ்ட் டைம் வந்து விருந்து மாதிரி வந்து தான் காட்டியிருந்தேன். அதெல்லாம் வந்து ஹரிபரியாக சமைக்கிறது. இது வந்து அந்த மாதிரி இல்லை. லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து எங்கள் வீட்டுக்கு நான் பண்ண சமையலை தான் இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமைனால இஸ்லாமியர்கள் வீட்டில் வந்து சமையல் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து நான்வெஜ் தான் வந்து இருக்கும். அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஆட்டுக்குடல் ஆக்கிட்டு அதில் உள்ள பூ வந்து பொரியல் மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். ப்ளஸ் வந்து எங்கள் மாமியார் ஸ்டைலில் ஒரு ரசமும் நான் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அதோட ரெசிபீஸ் மட்டும்தான் வந்து பார்க்க போகிறீங்க. ரெசிபீஸ் விரும்பி பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நான் ஒரு ஆட்டுக்குடல் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து தேவைக்கு உப்பு, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள், ஒரு அரைக்கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத தயிரும் சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் யூஸ் பண்ணுறது நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் தான். இந்த மசாலாலேயே மல்லி, சீரகம், சோம்பு, மிளகாய், மிளகு இப்படி எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கும். நாங்கள் இந்த ஒரு மசாலா வச்சு தான் நாங்கள் எல்லா சமையலுக்குமே யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் எல்லா வீடியோவிலும் இது சொல்கிறது தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த மசாலா வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் எப்போதும் மட்டன், சிக்கன், பீஃப் இதுக்கெல்லாம் வந்து என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதே நீங்கள் இதுக்கும் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் வந்து தனித்தனியாக கூட வந்து போட்டுக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு பதினோரு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஸோ மகளுக்கும் வந்து சைடில் சாப்பாடு வச்சிடலாம். அப்போ தான் நாங்கள் சாப்பிடும்போதும் அவளுக்கும் சாப்பாடு ஊட்டி விட வந்து டைம் வந்து சரியாக இருக்கும். ஸோ நான் வந்து எங்கள் மாமியார் ஸ்டைலில் வந்து ரசம் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தேன். இது வந்து தக்காளி ரசம். எங்கள் மாமி பண்ணுற சமையலில் எனக்கு ரொம்ப பிடிச்சதில் வந்து இதுவும் ஒன்று. ஸோ இந்த ரெசிபி வந்து மாமிகிட்ட கேட்குறதுக்காகவே அன்னைக்கு வந்து மாமியை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன். அவங்க இந்த ரெசிபிஸ் எல்லாம் சொல்லிட்டு கிளம்புறதுக்கு தான் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதான் நானுமே கிச்சனுக்குள்ளே வந்து போகிறதுக்கு டிலே ஆயிடுச்சு. இந்த ரசம் பண்ணுறதுக்கு நான் ஒரு பத்து தக்காளி கிட்டே வந்து எடுத்திருப்பேன். இந்த மாதிரி ரசம் பண்ணுறதுக்கு நல்ல பழமான தக்காளியாக பார்த்து வந்து யூஸ் பண்ணுங்கள். தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டு அதுக்கு தேவையான கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டு அந்த ரசத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம அந்த தக்காளி பழம், புளி எல்லாமே வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நான் ரசத்துக்கு தேவையான உப்பையும் வந்து அதிலேயே போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த சைடில் வந்து குடல் தாளிக்கிறதுக்கு நெய்யும் தேங்காய் எண்ணெயும் வந்து எடுத்திருக்கேன். நான் ஸ்ரீ கார்த்திக் நெய் வந்து யூஸ் பண்ணுவேன், உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். பட் நான் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் என்னதுன்னு சொல்லி ரொம்ப நாளாகவே என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு சில பேர் வந்து மசாலா ஆர்டர் பண்ணும்போது இந்த தேங்காய் எண்ணெய் பற்றி கூட வந்து விசாரிப்பாங்க. இதுவும் வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் தான். நான் இந்த எண்ணெயை தான் ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த பாட்டில் யூஸ் பண்ணுறது நீங்கள் ரொம்ப நாளாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் இது வரைக்கும் நான் நம்பர் ஷேர் பண்ணதில்லை. இப்போ நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் எதுவுமே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கறி தாளிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் எண்ணெய். ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் வந்து சேர்த்துருக்கேன். குடலுக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த தேங்காய் எண்ணெயும் நெய்யும் வந்து தாராளமாக குறைச்சிக்கலாம். பட் நான் வீடியோக்காக வேண்டிய கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துருந்தேன். சைடில் வந்து ரசமும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் வந்து வேக வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த சைடில் வந்து கறி தாளிக்கிறதுக்கு ஒரு கையளவு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பல்லாரி கூட வந்து சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் எப்போவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு நான் இதிலேயே ஒரு அஞ்சாறு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். நான் இன்னொரு ஸ்டவ்வில் வந்து சின்ன பேன் ஒன்று வந்து வச்சுக்கிறேன். இந்த தாளிப்பை தான் நான் அந்த குடல் பூவில் பொரியல் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த தாளிப்பு நல்லா ஃப்ரை ஆகி வந்த பிறகு இதிலிருந்து ஒரு ரெண்டு கரண்டி தாளிப்பை மட்டும் எடுத்து இந்த பேனில் வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த தாளிப்புலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தாளிப்பில் வந்து மசாலா தூள் சேர்க்கும்போது இந்த கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நம்ம ஊற வச்சிருந்த குடலையும் வந்து சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இந்த குடல் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். நான் குடல் வந்து ஊற வச்சிருந்த போல் அலசி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். நான் ஒரு பத்து விசில் வந்து வேக வச்சுருந்தேன். இதுக்கு இடையில நான் வேக வச்சுருந்த தக்காளி பழம் வந்து சூப்பராக வெந்திருக்கு. நான் தக்காளி பழம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த தக்காளி பழத்தை வந்து கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். இதில் இருக்க தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கும். ஸோ பழத்தை மட்டும் தனியாக வந்து எடுத்துருங்க. நானுமே வந்து தக்காளி ரசம் வந்து பண்ணுவேன். அதில் தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்க மாட்டேன், கையாலேயே நல்லா பிணைஞ்சு விடுவேன். பட் அந்த மாதிரி பிணையும் போது கை வந்து வலிக்கும்.
பட் இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது கை வலியெல்லாம் வந்து எதுவுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ தக்காளி எடுத்து தனியாக ஆற வச்சுட்டு இந்த சைடில் குடல் பூ பொரியல் பண்ணுறதுக்கு அந்த தாளிப்புலேயே இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து அதுலேயே குடல் பூவும் கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், மசாலா தூள் இதெல்லாமே வந்து போட்டுக்கிறேன். அன்றைக்கி நாங்கள் வாங்கியிருந்த குடல் வந்து ரொம்ப சின்னதாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ பூ வந்து அந்தளவுக்கு எனக்கு அதிகமாக கிடைக்கல, ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ வேஸ்ட் பண்ண வேணாம், நான் அதையும் இந்த மாதிரி வந்து பொரியலாக வந்து வச்சு விட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். குடல் பூ வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். நாம் சேர்த்த வெங்காயம் நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கி விட்ட பிறகு ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நீங்களும் இந்த குடல் பூ பொரியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அடுத்து ரசம் பண்ணுறதுக்கு மசாலா அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு மிக்சியில் வந்து நாலு காஞ்ச மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மசாலா வந்து அரைச்ச பிறகு நான் ஆற வச்சிருந்த தக்காளி பழத்தை நல்லா பிணைஞ்சு விட்டுக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி கையால் பிணையிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுருங்க. இந்த தக்காளி பழத்துலேயே வந்து நம்ம அந்த வேக வச்சிருந்த தண்ணியும் வந்து ஊற்றி வச்சுக்க போகிறேன். அது இன்னுமே வந்து சூடாக தான் இருக்குது. நம்ம இதை ஏற்கனவே கொதிக்க வச்சதுனால வந்து ரசம் வந்து திரும்ப கொதிக்க வைக்க வேண்டிய அவசியமும் வந்து இருக்காது. இதுக்கிடையில் இவங்களும் வந்து ஜும்மா முடிஞ்ச வீட்டுக்கும் வந்து வந்துட்டாங்க. நான் இன்னும் வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கேன், சமையல் வந்து இன்னும் வந்து ஆகலை. வரும்போதே சம்ஷனிசாக்கு வந்து பராக்கு காட்டுறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு ஆடையும் சேர்த்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ ரசத்துக்கு வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு மண் சட்டி வந்து எடுத்திருக்கேன்.
மைனா மைனா போயிட்டு அதையும் பார்த்துட்டு.
இப்போ இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்து வந்து தாளிச்சிக்கிறேன். நான் தாளிச்சிட்டு இருக்கும்போது என் மகன் வந்து பசிச்சு வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளுக்கு வந்து சைடில் சோறு வந்து மசிச்சு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த குக்கரையும் வந்து வச்சுருந்தேன். பட் நான் தாளிப்பு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன்.
ஏன்னா அந்த ஆயில் வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா வந்து சேர்த்துக்கணும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அந்த மசாலா வந்து கருகி போன மாதிரி வந்து ஆகிடும். ஸோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த காஞ்ச மிளகா, பூண்டு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதுக்கு பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசத்தை வந்து வலிச்சு விட்டுறலாம். இந்த ரசம் எல்லாமே ஏற்கனவே நல்லா கொதிச்சு வந்தது. ஸோ திரும்ப கொதிக்க வைக்க வேண்டிய வந்து அவசியம் இருக்காது. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் டே வந்து ரசத்துக்கு தேவையான தண்ணி வந்து வச்சுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ரசத்துக்கு வந்து தண்ணி காணாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்ப தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டாம். ஜஸ்ட் வந்து ஹாட் வாட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து திரும்ப ஸ்டவ்வை ஆன் பண்ணவே இல்லை. அவ்வளோதான், தக்காளி ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து மல்லி இலையும் வந்து சேர்த்துக்கோங்க. உண்மையை சொல்லணும்னா எங்கள் மாமி பண்ணுற அளவுக்கு இந்த ரசம் அவ்வளோ டேஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்க இதை விடவே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. பட் நம்ம திரும்ப திரும்ப பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைடில் வந்து குடலும் வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து நான் வீட்டில் எப்போதும் அரைச்சி வச்சுக்கிற அந்த தேங்காய், பாதம், முந்திரி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் அரைச்சி விழுதாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பால் கூட வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு ஒரு முறை கொதிக்க வச்சுருங்க. அவ்வளோதான், அன்னைக்கு லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.